Praise the Lord. இந்த மே மாதத்தில் 16ஆம் தேதியாகிய இந்த வெள்ளிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 5வது வசனம். The book of Revelation chapter 21 verse 5. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்றார். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான வார்த்தைக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர் தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தா, ராஜாதி ராஜா, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவர் சொல்லுகிறார், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். ஆண்டவருடைய வார்த்தை இன்னைக்கு ஒரு தீர்க்க தரிசனமான வசனமாய் கர்த்தர் நம்மளோடு பேசுகிறதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? கர்த்தர் சகலவற்றையும் அவர் புதிதாக்குகிற தேவன். நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் புதுசாய் மாற்றுகிற தேவன். அல்லேலூயா. நமக்கு எத்தனை பேருக்கு புதுசா நியூ ஐட்டம்ஸ் எல்லாருக்குமே நமக்கு புதுசு அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். புதிய ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் உள்ள புதிய பொருட்களாக இருக்கட்டும், புதிய வீடு இல்லை எல்லாமே புதுசு அப்படின்னு சொல்லும்போது யாருமே அதை அது வரைக்கும் யூஸ் பண்ணாத ஒன்று தான் நம்ம புதியதுன்னு சொல்லுகிறோம் இல்லையா? சில நேரத்தில் நம்ம என்ன செய்கிறோம், ஏதாவது ஒன்று ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா நம்ம அதையே பழசானதையே என்ன செய்கிறோம், அதை ரிப்பேர் பண்ணி இல்லை அதை கொஞ்சம் தைச்சி அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கிறோம். அப்போது அதனுடைய லைஃப் அப்படியே குறைந்து போகிறது. அப்புறம் அதை தூக்கி போட்டுட்டு புதுசு வாங்கும் போது எப்படி இருக்குது, எல்லாம் பிராண்ட் நியூ புது கார் நீங்கள் வாங்குறீங்க, அதில் ஒரு ஃபியூ இயர்ஸ் நம்மளுக்கு என்ன பிரச்சனையே கிடையாது. அதில் இப்போ old car, second hand car நம்ம வாங்கும்போது எவ்வளோ பிரச்சனைகளோடு அது வரலாம். ஆனால் புதுசாக நம்ம வாங்கும் பொழுது அதில் எவ்வளோ ஒரு சந்தோஷம் இல்லையா பிரியமானவர்களே? அதனால தான் புதுசுக்கும் பழசுக்கும் எப்போவுமே என்ன இருக்குது, ப்ரைஸில் வித்தியாசம் இருக்குது. பழசு வாங்கினோன்னா ஒரு சோஃபா தான் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஒரு ஃப்ரிட்ஜ் தான் வாங்குறீங்க. அது பழசு வாங்கினீங்கன்னா அதில் ஒரு ஹாஃப் ப்ரைஸ் தான் இருக்கும். ஆனால் புதுசுனா அது ஃபுல் ப்ரைஸ் பே பண்ணி நம்ம வாங்குகிறோம். புதுசுக்கும் பழசுக்கும் என்றைக்கும் வித்தியாசம் இருக்குது, அப்படி தானே? யாரோ யூஸ் பண்ணதை நம்ம யூஸ் பண்ணுறதை விட முதல்ல முதல் நம்ம யூஸ் பண்ணுறதுன்றது எவ்வளோ பெரிய சந்தோஷம் இல்லை? ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார், சகலவற்றையும் கர்த்தர் புதிதாக்குகிற தேவன். நம்மளுடைய காரியங்களிலே எல்லாவற்றையும் ஆண்டவர் புதிதாக்குகிற தேவன், புதிய புதிய காரியங்களை செய்கிற தேவன் நம்முடைய தேவன். ஆமேன். சகலவற்றையும் புதிதாக்குகிறார். நம்முடைய சரீரத்தில் உள்ள பழுதுபட்ட உறுப்புகளை கூட ஆண்டவர் புதிதாக்குவார். விசுவாசிக்கிறீங்களா? என்னுடைய ஹார்ட் ரொம்ப பழசாயிருச்சு, ரொம்ப பிரச்சனை கொடுக்குது அப்படின்னு டாக்டர்ஸ் ஒருவேளை சொல்லலாம். இல்லை நம்மளுடைய நுரையீரல் பகுதி, இல்லை சிறுநீரகங்களில அநேக கஷ்டங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் நம்மளை ட்ரீட் பண்ணலாம். அநேக காரியங்களை நம்ம செய்து கொண்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் கொடுத்த இந்த வார்த்தையை நீங்கள் அப்படியே ரிசீவ் பண்ணுங்க. இதோ நான் சகலவற்றையும் புதிதாக்குகிறேன்னு சொன்னீங்களா ஆண்டவரே, என்னுடைய உடல் உறுப்புகளை புதிதாக்கி கொடுங்கன்னு கேட்கலாமா? ஆண்டவரால் முடியும்னு விசுவாசிக்கிறீங்களா? தேவனால கூடும். ஆமென். இன்னைக்கு ஒரு லங் டிரான்ஸ்பிளான்ட் இல்லை ஒரு ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் இல்லைன்னா ஒரு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணால் கூட வேறொருத்தருடைய உடல் உறுப்பை எடுத்து அதை நமக்கு பொருத்தி அதை அவர்கள் ஒர்க் பண்ண வைக்கிறாங்க. அதுதான் டிரான்ஸ்பிளான்ட். அப்படிதானே? இன்னைக்கு என் கிட்னிஸ் ஒர்க் ஆகலைன்னா என்ன செய்கிறாங்க? ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, டயாலிசிஸ் கொடுக்குறாங்க. அப்புறம் at one point of time ஒருவேளை ஆண்டவருடைய கிருபை இருந்துச்சுன்னா நமக்கு அந்த டிரான்ஸ்பிளான்ட்டுக்குரிய காரியங்கள் சரியாச்சுன்னா புதிய கிட்னியை பொருத்தி நம்முடைய கிட்னியை ஒர்க் பண்ண வைக்கிறாங்க. அது புது கிட்னி இல்லை, அது வேற யாரோ யூஸ் பண்ணதை எனக்கு பொருத்துறாங்க. ஆனால் தேவன் சொல்லுகிறார், நான் சகலவற்றையும் புதிதாக்குகிறேன். நம்முடைய சரீரத்தில் உள்ள அவயவங்களை அவரால் புதிதாக்க முடியும். உறவுகள், ஒருவேளை உறவுகளில பல விரிசல்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், நெருக்கங்கள், பல விதமான காரியங்கள் இருக்கலாம். ஆனா அதையும் தேவன் புதிதாக மாற்றுவார். ஆமென். நம்ம கிறிஸ்துவுக்குள்ள இருக்கும்போது பழசெல்லாம் என்ன ஆயிடுச்சு? ஒளிஞ்சு போயிடுச்சு, எல்லாம் புதுசா மாறிடுச்சு. அந்த தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். நம்முடைய கர்த்தர் பழையவைகளை கொடுத்து நம்மளை அப்படியே சாட்டிஸ்ஃபை பண்ணுகிற தேவன் அல்ல, அவர் புதிதாய் கர்த்தர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அதை நீங்கள் அறியீர்களா? அது இப்பொழுதே தோன்றும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். புதிய காரியத்தை செய்கிற தேவன், புதிய அனுபவங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கிற தேவன், புதிய கதவுகளை கர்த்தர் நமக்காக ஓபன் பண்ணுகிற தேவன். ஹல்லேலூயா. புதிய வேலை வாய்ப்புகளை கொடுக்கிற தேவன், எல்லாவற்றையும் புதியதாக்குகிற தேவன். ஆமென். நம்முடைய தேவன் எல்லாவற்றையும் புதிதாக மாற்றுகிற தேவன். ஆமென். அந்த வசனங்களை குறித்து ஆண்டவர் சொல்லும்போது, இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது. எல்லாத்துல நம்ம நினைக்கிறோம், இதெல்லாம் என் வாழ்க்கையில நடக்குமா ஆண்டவரே, வசனம் கேட்க நல்லா இருக்கு ஆண்டவரே, ஆனா எனக்கு நடக்குமான்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றார், நீ எழுதி வை, நீ எழுதி வை. இந்த வசனம் உண்மையானது, இந்த வசனம் சத்தியமானது. ஆண்டவர் என்ன செய்யறாரு? It's a true word. நீங்க அப்படியே ரிசீவ் பண்ணுங்க, இந்த எழுதி வச்சுக்கோங்க. ஆண்டவர் இன்னைக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தாங்க என் வாழ்க்கையில, ஆவியானவர் இந்த காரிய இந்த வசனத்தின் மூலமா என்னோட பேசுறாங்க, நிச்சயமா ஆண்டவர் செய்வார். கர்த்தர் ஒரு காரியத்தை நம்ம வாழ்க்கையில பேசினா நிச்சயமா அதை செய்வார், அது செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாமா? எல்லாவற்றையும் புதிதாக்குகிற கர்த்தர் எல்லாவற்றையும் புதிதாக்குவார். ஆமென். நம்முடைய அனுபவங்கள், நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாம் ஆண்டவர் மாற்றி போடுகிற தேவன். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 5வது வசனம், சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்றார். கர்த்தர் கொடுத்த இந்த அருமையான வார்த்தைக்காக தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?